வணக்கம் மக்களே, கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய IPL 2025 தொடர் மார்ச் 22ஆம் தேதி முதல் கோலாகலமா தொடங்க போகுது. 2025 IPL தொடர தங்களுக்கு பிடித்தமான அணிதான் கைப்பற்றணும் அப்படின்னு ரசிகர்கள் இப்போதே சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. IPL தொடர்ல தொடர்ந்து சிறந்த அணியா வலம் வந்துட்டு இருக்காங்க CSK அணி. மகேந்திர சிங் dhoni தலைமையில சென்னை அணி 5 முறை IPL கோப்பையை கைப்பற்றி இருக்கக்கூடிய நிலையில இந்த முறையுமே கோப்பையை வெல்ல வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்ப்புல இருக்காங்க. இதற்கு ஏற்ப CSK அணி பேட்டிங், பவுலிங் இப்படின்னு ரெண்டுலயுமே சம பலத்தோட இருக்காங்க. அதோட 43 வயதான dhoniக்கு இதுதான் கடைசி IPL சீசனா இருக்கும் அப்படின்னு கருதப்படுறதுனால dhoniயோட ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரசிகர்கள் ரொம்பவே தயாரா இருக்காங்க. dhoni எந்த இடத்துல பேட்டிங் செய்ய களம் இறங்குவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கக்கூடிய நிலையில CSK ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமா ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அதாவது இந்த IPL சீசனின் போது dhoni ஓய்வு பெறது உறுதியா இருக்கு. இந்த நிலையில 18வது சீசன்ல dhoni சில போட்டிகள்ல மட்டுமே ஆடுவாரு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. இந்த IPL சீசன்ல சேப்பாக்கத்துல நடக்கக்கூடிய கடைசி லீக் போட்டியின் போது dhoni ஓய்வு பெற்றுடுவாரு அப்படின்ற தகவலும் தெரிய வந்திருக்கு. அதுதான் dhoniக்கு கடைசி போட்டி அப்படின்னும் CSK play off சுற்றுக்கு போனாலுமே dhoni அதுல விளையாட மாட்டாரு அப்படின்னு தகவல் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம 2025 IPLல இம்பாக்ட் வீரரா மட்டுமே களமிறங்கக்கூடிய dhoni ஒரு சில போட்டிகள்ல மட்டும்தான் விளையாடுவாரு அப்படின்ற மாதிரியும் தகவல் கசிஞ்சிருக்கு. dhoni இம்பாக்ட் வீரரா இருக்கிறதுனால CSKல dhoniக்கு பதிலா டெவான் கான்வே விக்கெட் கீப்பரா செயல்படுவாரு அப்படின்னு கூறப்படுது. அதே வேளையில dhoni பல போட்டிகள்ல விளையாடாம இருந்தாலும் அணிக்கு ஒரு ஆலோசகரா செயல்படுவாரு அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளிவந்திருக்கு. dhoni குறித்து பேசின ruturaj gaikwad கூட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கடந்த ஆண்டு IPL தொடருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி dhoni என்கிட்ட வந்து பேசினாரு. இந்த வருஷம் நான் கேப்டனா இருக்க விரும்பல, நீ தான் CSKயோட கேப்டனா இருக்க போற அப்படின்னு சொன்னாரு. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. முதல் போட்டியில இருந்தா நீங்க உறுதியா தான் சொல்றீங்களா அப்படின்னு கூட நான் நம்பாம கேட்டேன். எனக்கு தயாராக தோணவே இல்லை. ஆனா அவர் என்னை உற்சாகப்படுத்தினாரு. இது உன்னோட அணி, நீ உன் முடிவுகளை எடு, நான் தலையிடவே மாட்டேன். ஆனா ஒரு சில சந்தர்ப்பத்துல மட்டும் நான் ஆலோசனை தரேன், அதையும் பின்பற்றணும் அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. அந்த நம்பிக்கை எனக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு ruturaj gaikwad dhoni பத்தி சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் dhoniயோட ஸ்டம்பிங் பார்த்து ஒட்டுமொத்த CSK குழுவும் அதிர்ச்சியில வாயடிச்சு போயிட்டாங்க. பிராக்டிஸ் பண்ணும்போது dhoni கீப்பிங் பண்ணிருக்காரு, அதுலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்னதான் dhoni ஓய்வு பெற போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வெளி வந்தாலுமே அவர் தீவிரமான வலைப்பயிற்சியில தான் ஈடுபட்டு வராரு. இதை பார்த்த ரசிகர்களுமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இந்த சீசன் தான் dhoniக்கு கடைசி, அதனால எப்படியாச்சும் கப்பு வாங்கி dhoniக்கு மறக்க முடியாத ஃபேர்வெலா கொடுக்கணும் அப்படின்னு ruturaj gaikwad கடினமான முயற்சிகளை மேற்கொண்டு தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டு வராரு. கூடவே CSK அணி வீரர்களுமே தீவிர வலைப்பயிற்சியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.